என் அன்பு குழந்தையே, நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றி உன் அருகில் வந்து நின்று கொண்டிருக்கின்றது. பலன் மேல் பலனை இனி என் மூலமாக நீ பெற்றுக்கொண்டே இருப்பாய். உன்னுடைய அருகிலே எப்பொழுதும் நான் உனக்கு துணையாக இருந்து கொண்டிருப்பதை மறந்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்கு உதவிட யாரும் இல்லையே என்று நினைத்து ஏங்குகின்றாய். தவறாக எதுவும் நடந்துவிடவில்லை குழந்தையே. உன்னுடைய வாழ்க்கைக்கு கிடைக்க வேண்டிய நன்மைக்காகத்தான் அத்தனையும் நடந்து முடிந்திருக்கின்றது. நடந்தது அத்தனையும் நன்மைக்கு என்று நிச்சயமாக நீ நம்ப வேண்டும். என்னை நீ எந்த அளவிற்கு நம்புகின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை வசந்த காலமாக மாறும். ஏமாற்றங்கள் எதுவும் உனக்கு பெரிதாக இருக்காது. இனி நன்றாக பேசி பழகுபவர்களையெல்லாம் எப்படி கையாள வேண்டும் என்று தெரிந்து கொண்டிருக்கின்றாய். நம்பி ஏமாந்த காலங்கள் கடந்த காலங்கள். என் அன்பு குழந்தையே, முழுமையாக பாசமும் அன்பும் வைத்திருக்கும் என்னுடைய பொக்கிஷமான குழந்தை நீ தேடி சில விஷயங்கள் கிடைக்கவில்லை என்கின்ற பொழுது மனம் நொந்து போகின்றாய். உன்னுடைய உண்மையான அன்பு என்ன, உன்னுடைய உண்மையான பாசத்தின் அளவு என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் சிலர் நடந்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களிடத்தில் மாற்றங்கள் வர வேண்டும் என்று நீ துடித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய ஏக்கங்களும் ஆதங்கங்களும் துடிப்புகளும் நான் அறிவேன். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு சாதகமாக மாற்றி நான் கொடுப்பேன். வறண்ட பாலைவனம் போல காட்சியளிக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையை பூத்து குலுங்கக்கூடிய பூங்காவனமாக மாற்றித்தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய பொறுப்பிலிருந்தும் கடமையிலிருந்தும் ஒரு பொழுதும் நான் பின்வாங்க மாட்டேன். என்னுடைய குழந்தையாகிய உன்னை ஒரு பொழுதும் காக்க வைக்கவும் மாட்டேன். காத்திருந்த காலங்கள் போதும், எல்லாம் கைகூடி வரப்போகின்றது. எத்தனை நாட்கள் தான் நீயும் காத்திருப்பாய்? இது கிடைக்க வேண்டும் அப்பா, இது நடந்துவிட வேண்டும், இது மட்டும் நடந்தால் இதைவிட சந்தோஷம் எனக்கு வேறு எதுவும் இல்லை. நீங்கள் வேறு எதுவும் செய்ய வேண்டியதில்லை, இதை மட்டும் நடத்தி கொடுங்கள் என்று ஒரு விஷயத்திற்காக எவ்வளவு நாள் போராடினாய்? என் அன்பு குழந்தையே, அந்த போராட்டத்திற்கான முடிவு இப்பொழுது வந்து விட்டது. நீ கேட்டதை உன் மனம் மகிழ நான் கொடுத்து கொடுத்து மகிழக்கூடிய நேரம் வந்து விட்டது. எல்லா நேரங்களிலும் நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ சொல்வதை அத்தனையும் நான் செவிகளில் வாங்கி கொண்டு இருக்கின்றேன் என்று முழு மனதோடு நீ நம்பக்கூடிய அளவிற்கு அதிசயங்கள் இன்று நடக்கும். அப்பா, நீங்கள் என்னோடு தான் இருக்கின்றீர்கள் என்பதை உணர்த்தி விட்டீர்கள். எனக்கு புரிந்து விட்டது அத்தனையும். இனியும் நான் நம்பாமல் இருக்க மாட்டேன், துளியும் சந்தேகம் இல்லை, முழுமையாக நம்புவேன் அப்பா என்று என்னை மனமாற நினைத்து கொள்வாய்.
என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் வேறு எதையும் கேட்பது இல்லை. நம்பிக்கை, பொறுமை என்கின்ற இரு நாணயத்தை மட்டும்தான் கேட்கின்றேன். அதை மட்டும் என் முன் வைத்தால் போதும், உன் வாழ்விற்கு தேவையான சகல சௌபாகியங்களும் தானாக உன் வாழ்வை வந்து சேர்ந்துவிடும். பரந்து விரிந்த ஆகாயத்தில் மின்னும் நட்சத்திரத்தைப் போல உன் வாழ்க்கையில் நீ ஜொலிக்கப் போகின்றாய். நீ உனக்கென ஒரு தனி அடையாளத்தை வாங்கிக் கொள்ளப் போகின்றாய். நீ யார் என்று தெரியாமல் புரியாமல் இருந்தவர்கள் எல்லாம் நீ உன்னுடைய திறமை என்ன, உன்னுடைய மதிப்பு என்ன என்பதை பார்த்து ஆச்சரியப்பட இருக்கின்றார்கள். இது எல்லாமே உடனுக்குடன் நடந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றாய். அத்தனையும் சர்வ நிச்சயமாக உடனுக்குடன் நடந்தே தீரும். என்னுடைய வாக்கு எப்பொழுதும் பொய்யாகாது. உன்னுடனேயே இருந்து உன்னுடைய தவிப்புகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியை வைப்பேன். உன்னுடைய ஏக்கங்களை எல்லாம் நான் தீர்த்து வைப்பேன். என்னுடைய அருட்பார்வை ஒன்று போதும், என்னுடைய ஒரு சிறு புன்னகை போதும், உன் வாழ்க்கையை அப்படியே தலைகீழாக மாற்றிவிடும். கஷ்டத்தில் இருக்கக்கூடிய உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய நேரம் இது. என் முன் வந்து நீ எத்தனை முறை கையேந்தி நின்றிருக்கின்றாய், எத்தனை முறை அழுதிருக்கின்றாய், மனம் விட்டு எல்லா விஷயங்களையும் என் பாதத்தில் சமர்ப்பித்திருக்கின்றாய். இன்னமும் நான் உன்னை காக்க வைக்க மாட்டேன். அத்தனையையும் கொடுத்து உன்னை நான் மனமகிழும்படி செய்வேன். என் அன்பு குழந்தையே, பிறர் இப்படி வாழ்கின்றார்கள், அப்படி வாழ்கின்றார்கள், எனக்கும் அந்த மாதிரியான வாழ்க்கை கிடைக்க வேண்டும், என்னுடைய வெற்றி கதவும் திறக்க வேண்டும், அதிர்ஷ்ட வாசல் திறக்க வேண்டும் என்று எத்தனை கனவுகள் உனக்கு. அத்தனை கனவுகளையும் நான் நிஜமாக்குவேன். உனக்கு நான் கொடுத்திருக்கும் ஒவ்வொரு வாக்கையும் தனித்தனியாக நிறைவேற்றி நிச்சயம் தருவேன். என் மீது நீ வைத்திருக்கும் அந்த நம்பிக்கையின் அளவு மிகவும் பெரியது. நான் உனக்கு கொடுக்க போகும் நன்மைகளும் அளவும் அதற்கு ஈடாகத்தான் இருக்கும். நீ விரும்பியதை உனக்கு நான் கொடுத்தே ஆக வேண்டும் என்று என்றோ நான் முடிவு செய்து விட்டேன். அத்தனையையும் அனைத்தையும் வழங்க முடிவு செய்துதான் இக்கணம் உன்னை தேர்ந்தெடுத்து பேசிக்கொண்டும் இருக்கின்றேன். என்னுடைய வாக்கை நீ முழுமையாக கேட்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் உனக்கு கிடைக்கும். பல திருப்பங்கள் உன் வாழ்வில் நடக்கும். மிக பெரிய கேள்வி உன் மனதிற்குள் உலா வந்து கொண்டிருக்கின்றது. விடை தெரியாததால் குழம்பி தவிக்கின்றாய். அத்தனைக்கும் விடையை நான் இன்றைய தினத்திலேயே கொடுத்து விடுவேன். நீ கேட்கும் வரத்தோடு உன்னை தேடி வருவேன். உன் முன் வந்து நிற்பேன். நீ என்னை உணரும்படி நடந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை பயணம் இனி சுமையாக இருக்காது. கடுமையான பாதைகள் அனைத்தும் முடிந்து விட்டது. செம்மையாக்கி விட்டேன், சீராக்கி விட்டேன். அத்தனை கடினங்களையும். இனி எதுவும் உனக்கு வலிகளை ஏற்படுத்தாது. எப்பொழுதும் நீ என்னை பற்றிய சிந்தனையோடு தான் இருக்கின்றாய். என் வார்த்தைக்காக காத்து கொண்டிருக்கின்றாய். என்னை நம்பி நீ வாழுகின்றாய். என் அன்பு குழந்தையே, அப்படி இருக்கும் பொழுது உன்னை நான் காக்க வைக்க மாட்டேன். உன் கரம் வந்து சேர வேண்டியவற்றை சர்வ நிச்சயமாக நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதற்கு பல சோதனைகளை நான் செய்தேன். அதை பெற தகுதி இருக்கின்றதா உனக்கு என்று பல சோதனைகளை நான் செய்தேன். இல்லை என்று சொல்லவில்லை. புது தெம்போடு உன் வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு அத்தனை தகுதியும் உனக்கு இருக்கின்றது. எந்த தீங்கும் இனி உன்னை தொடப்போவது இல்லை. எந்த கஷ்டங்களும் இனி உன்னை நெருங்க கூட அஞ்சி ஓடிவிடும். என்னுடைய அருள் உனக்கு முழுமையாக இருப்பதை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு கஷ்டங்களும் வேதனைகளும் இருந்த இடம் தெரியாமல் மாயமாகி சென்றுவிடும். காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் எந்த மாற்றங்களும் வரமில்லையே என்று நினைத்த தருணங்கள் உண்டு அல்லவா? அந்த தருணங்களை அழித்துவிடு என் குழந்தையே. மனதிலிருந்து நான் உன் வாழ்விற்கான நல்லதை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். உனக்கான வேலையை நான் செய்து முடித்திருக்கின்றேன். நீ நிம்மதியாக வாழ நான் அனைத்து வழிகளையும் செய்து விட்டேன். வெற்றிகரமாக இனி வாழ்வது என்பது உறுதியாகி இருக்கின்றது. நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்க்கையின் உச்சத்திற்கு நீ செல்வாய். உனக்காக அத்தனையையும் நான் மாற்றி கொடுத்திருக்கின்றேன். காலமும் நேரமும் உனக்காக கூடி வந்து விட்டது. உன் கைகளில் நான் கொடுத்து தீர வேண்டிய விஷயங்களை கொடுத்தே தீருவேன். யார் நினைத்தாலும் அதை ஒருபொழுதும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. உன் வாழ்க்கையில் எந்த தீங்கு வந்து விடுமோ என்று பயந்து கொண்டிருக்கின்றாயோ அந்த தீங்கு உன்னை விட்டு விலகி நெடுந்தூரம் சென்று விட்டது. அந்த பயம் இனி உனக்கு வேண்டாம். நீ விடியும் ஒவ்வொரு விடியலும் உனக்கு சொந்தமானது. உனக்கே உனதாக பல ஆச்சரியங்களை உன் வாழ்வில் காட்டக்கூடிய விடியல்தான் ஒவ்வொரு விடியலும். இனி ஒவ்வொரு நாளும் எனக்கு மகிழ்ச்சியாக நன்றி சொல்வாய். நல்லது நடக்கும்.